Hi friends, நான் KIRUTHIKA PRABAKARAN. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு law of attraction tips method தான் சொல்ல போகிறேன். 3-6-9 மெத்தட் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ நம்ம அதை வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம். ஒரே நாளில் இந்த 3, 6, 9ஐயும் ஒரே டைமில் எழுத போகிறோம். எப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பர்டிகுலர் டைம் உங்களுக்கு எது கன்வீனியன்ட் டைமோ அந்த டைம் எடுத்துக்கோங்க. முதல்ல 3 தடவை உங்களுடைய கோல் என்னவோ அந்த கோலை ப்ரெசன்ட் டென்ஸில் எழுதிக்கோங்க. எக்ஸாம்பிள், நான் என் மனதிற்கு பிடித்த வேலையில் மாதம் ரூபாய் 1 லட்சம் சம்பாதிக்கின்றேன். இதை வந்து ஒரு 3 லைன் எழுதிக்கோங்க. அடுத்தது நம்ம 6 டைம்ஸ் அதே டைம்ல நம்ம வந்து 6 டைம்ஸ் எழுத போறோம். ஆனால் இதே லைன் எழுத போறது இல்ல, இதையே இன்னும் அடுத்த லெவலுக்கு எழுத போறோம். எக்ஸாம்பிள் எப்படின்னா, நான் என் மனதிற்கு பிடித்த வேலையில் வேலை செய்கின்றேன், எனக்கு உடனடியாக ப்ரமோஷன் கிடைத்து சம்பள உயர்வும் கிடைக்கிறது, பிரபஞ்சத்திற்கு நன்றி. அடுத்த கட்ட லெவலை இந்த லைனை வந்து ஒரு 6 தடவை எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் 9 டைம்ஸ் திரும்ப எழுத போறோம். இப்போ எழுதின கண்டென்ட்டையே இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்தி, நான் இந்த வேலையில் இருப்பதனால் என் வாழ்க்கை மிகவும் பிரகாசமாக இருக்கிறது, அனைவரும் என்னை நல்ல முறையில் மதிக்கின்றார்கள், நான் செல்வ செழிப்பான சகல சௌபாகியத்துடன் வாழ்க்கையை வாழ்கின்றேன், இந்த மாதிரி எழுதிக்கலாம். ஸோ இந்த கண்டென்ட் எல்லாமே உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது தான். முதல்ல உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ப்ரெசன்ட் டென்ஸ்ல எழுதுறீங்க. அதுக்கப்புறம் அதே சென்டென்ஸை வந்துட்டு இன்னும் கொஞ்சம் டீப்பாக எழுதுறீங்க. திரும்ப 9 டைம்ஸ் வந்து இன்னும் அதை விட டீப்பாக எழுத போறீங்க. அவ்வளோதான் கான்செப்ட். ஸோ இதை ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you universe.